வணக்கம், welcome to MSD creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து பசலை கீரை வச்சு Palak keerai paruppu கடையலுங்க. அதுக்கு 2 கட்டு இது மாதிரி சுத்தம் பண்ண பாலக்கீரை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நான். வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு வந்து சிறு பருப்பு, அது அரை டம்ளர். மல்லி வர கொத்தமல்லி வந்து 2 டேபிள் ஸ்பூன். கடுகு தாளிக்கிறதுக்கு சீரகமும் மிளகும் நான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் 10லேருந்து 15 நம்பர், பூண்டு ஒரு 5 பல், பச்சை மிளகாய் 2. மசாலா வந்து உங்களுக்கு டர்மரிக் அரை ஸ்பூன், சாம்பார் பொடி 2 ஸ்பூன், எல்ஜி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை தாளிக்கிறதுக்கு நான் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறேன். இது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். ஃபஸ்ட்டு ஒரு வடைச்சட்டியை நல்லா வச்சு அது கொஞ்சம் சூடுபடுத்திக்கலாம். வடைச்சட்டி கொஞ்சம் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தாளிக்கிற பொருட்களை சேர்த்துக்கலாம். கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரியாமல் இருந்தால் வயிறு வலி வரும்னு சொல்லுவாங்க. ஸோ கடுகு பொரியறதுக்கு டைம் கொடுங்க. இப்போ பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது சீரகமும் மிளகும் சேர்க்க போகிறோம். கீரை செய்கிறப்போ மிளகு சேர்க்குறது ரொம்ப கட்டாயமாக சேர்த்துக்கணுங்க. இது ரெண்டையும் இப்போ போட்டுக்கலாம். ஏன் மிளகு போடுறேன்னா, மிளகுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட உணவருந்தலான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கீரை வந்து புழுக்கள் பூச்சிகள் இருந்தாலும் அந்த மிளகு போடுறப்போ சரியாயிரும், சேர்த்து போயிடும். அப்புறம் வர கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் கொஞ்சம் லைட்டாக வறுபட்டுட்டோம். கொத்தமல்லி விதைகள் போடுறது ரொம்பவே நல்லதுங்க, ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது கொத்தமல்லிகள். இப்போ வந்து வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் 2 இருக்கு இல்லையா, அதை அப்படியே நம்ம போட்டுக்கிறோம். போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கலாம். எந்த கீரையாக இருந்தாலும் கீரை சமைக்கிறப்போ நம்ம மறக்காமல் சேர்த்துக்க வேண்டிய பொருள் மிளகு. மிளகும் ஒரு 5 மிளகாவது கண்டிப்பாக சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. சூப் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை பொரியல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கீரை நம்ம சேர்க்குறப்ப மிளகு கட்டாயம் சேர்த்துக்கணும். இப்போ தக்காளியை ஆட் பண்ணிடலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கோங்க, சரியா? அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும்.
இந்த பசலைக்கீரை கடையல் வந்துங்க ரொம்ப அருமையான உணவு, டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் சாதத்துக்கு கூட வேணாலும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை சப்பாத்திக்கு கூட தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பாலக்கீரை வந்து ரிச் இன் ஃபைபர். கீரையே எல்லா கீரையுமே ஃபைபர் ரிச் கண்டென்ட் இருக்குது. அதே சமயம் பாலக்கீரையில் வந்து அயன் கண்டென்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதை வாரத்தில் ஒரு 2 நாளோ ஒரு நாளோ கம்பல்சரி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ அரை ஸ்பூன் நான் டர்மரிக் ஆட் பண்ணிடுறேன். மஞ்சள் வீட்டில் அரைச்ச மஞ்சளாக இருந்தால் இன்னும் நல்லதுங்க. அதில் குர்குமின்கிற ஒரு கண்டென்ட் இருக்குது. அது வந்து கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம சிறு பருப்பை நல்லா கழுவி அப்படியே எடுத்து சேர்த்துக்கிறோம். இது கொஞ்சம் வறுபடணும், இல்லைன்னா அது வழுவழுப்பு தன்மை போகணும். அதுக்காக கொஞ்சம் வறுத்துக்கலாம். சிறு பருப்பு நீங்கள் இதே துவரம்பருப்பு யூஸ் பண்ணியும் செய்யலாம். ஆனால் துவரம்பருப்பு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தனியாக குக்கரில் வேக வச்சு எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இது சிறு பருப்புங்கிறதுனால டைரெக்டாகவே இந்த வடைச்சட்டியில் போட்டு வறுத்துட்டு தண்ணி ஊற்றி இப்போ கொஞ்சம் வேக வைக்க போகிறோம். இது சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். சிறுபருப்பு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். சிறுபருப்பு வந்து ப்ரோட்டீன் ரிச், இது குளிர்ச்சியும் கொடுக்கும் நம்ம உடம்புக்கு. கம்பேரிட்டிவ்லி துவரம்பருப்பு ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக இது போட்டால் கீரைக்கு இன்னுமே கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ சிறுபருப்பு போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் அந்த சூட்டிலேயே நம்ம வறுத்துக்கலாம். அப்போ தான் அந்த வழுவழுப்பு, அந்த பிசு பிசுப்பு இருக்கும் இல்லையா, அந்த இது போகும். இது வறுத்து முடித்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் தண்ணி முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி தண்ணி சேர்த்து கொதிக்க விடுறப்போ நம்மளுக்கு பருப்பு நல்லா வெந்து கிடச்சிரும். இதை மூடி போட்டு கொஞ்சம் மூடி வச்சு வேக வைக்கலாம். அப்பப்போ திறந்து விட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு பார்க்கலாம். இதை பாருங்கள், பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இது கையில் அப்படியே அமுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மசிஞ்சு கிடைக்கும். பருப்பு முக்கால்வாசி நல்லாவே வெந்துருச்சுன்னு சொல்லலாம். இந்த டைமில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சாம்பார் பொடி, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் சாம்பார் பொடியை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இது வீட்டில் அரைச்ச பொடியாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா கடையில் பேக்கெட்டில் கிடைக்குது இல்லையா சக்தி மசாலா இல்லை ஆச்சி மசாலா, அது மாதிரி அந்த மாதிரி சாம்பார் பொடி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும், டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம சாம்பார் பொடி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலந்து விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா மசிஞ்சிருக்கு.
தக்காளி, அப்புறம் பருப்பு, இது எல்லாமே நல்லா மசிஞ்சு நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் பாலக்கீரை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிறேன், ஏன்னா பெருசாக வேண்டான்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த கீரை 2 கட்டு நான் போடுறேன். அரை டம்ளர் பருப்பு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பருப்பும் கொஞ்சம் உபரி நிறையா கிடச்சிருக்கு. அதே சமயம் 2 கட்டு கீரை போடுறப்போ உங்களுக்கு நிறைய போடுற மாதிரி தெரியும். ஆக்சுவலாக இந்த வடிச்சட்டி விட்டு தாண்டி நிறையவே இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த கீரை வந்து வேகிறப்போ உங்களுக்கு அப்படியே சுருங்கிருங்க, ரொம்ப சுருங்கிரும். அதனால தான் ஒரு 4 பேர் இருக்காங்க வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக 2 கட்டு கீரையாவது நம்ம வாங்கிக்கணும். அதோட தண்டு பகுதியை நீக்கிட்டு அழகாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, பாலக்கீரை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க கம்பேரிட்டிவ்லி அது மற்ற கீரைகளை காட்டிலும். இதை சுத்தம் பண்ணுறதும் ஈஸி. மற்ற கீரையை விட இதில் அயன் சத்து அதிகமாகவே இருக்குது. இது மாதிரி கட் பண்ணி ஃபுல்லாக போட்டுக்கோங்க. கீரை பழுப்பு கலரில் இருந்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, சரியா? பழுப்பாக இருந்துச்சு இல்லை ஓட்டையாக இருந்துச்சு அப்படின்னா அதில் பூச்சி இருக்கும். பழுப்பாக இருக்கிற கீரை யூஸ் பண்ணால் வயிற்றால போக வாய்ப்பு இருக்குது, அதாவது லூஸ் மோஷன் ஆகும். அதனால் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த கீரையை அழகாக இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க.
கப்பா கப்பு வந்துச்சா?
பாருங்கள், நிறைய போட்டிருக்கிற மாதிரி தெரியுதுல்ல?
இன்னத்த டெஸ்ட் தானே எடுத்த?
ஆனால் இந்த கீரையை 2 வதக்கு வதக்குனாலே உங்களுக்கு அப்படியே சுருங்கி போயிருங்க.
போன வாரத்து டெஸ்ட் நாளைக்கு எடுப்பேன். ஓகே. நாளைக்கு ஆகாஷ் இருக்கா? இல்ல. சும்மா ஒரு கழுவு கழுவி போடு.
ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் இந்த கீரை கடையல் காலையிலேயே சீக்கிரமாக செய்யணும்னா முதலையே சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம்.
ஒரு சின்ன தட்டு எடு, கரண்டி வைக்க.
அடுத்த நாள் காலையில் டக்குன்னு இதை கட் பண்ணி போட்டு இது மாதிரி ஒரு கீரை குழம்பு இல்லைன்னா கடைஞ்சி எடுத்துகிட்டு போயிடலாங்க. ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். இது ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். அதனால் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், போட்டது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா கீரை. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணீர் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு செம்பு தண்ணி ஊற்றுறேன். அப்போ தான் அந்த பருப்பு இந்த கீரை எல்லாம் கலந்து வரப்போ உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. உப்பு அளவும் பார்த்துக்கோங்க, கார அளவும் பார்த்துக்கோங்க. எனக்கு இதுவே கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ காரம் உப்பு நான் பார்த்துக்குவேன். நான் ஏதாவது இந்த கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். இது மாதிரி கலந்து விட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தண்ணி ஊற்றணும், இன்னும் தண்ணி வேணுமா இல்லையா அப்படிங்கிறது. உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி எப்போ வருதோ அது அந்த அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். கீரை நல்லா வதக்கலாம்.
எனக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும் போல் தோணுது. ஸோ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்களா, நம்ம எவ்வளோ கீரை போட்டிருந்தோம், அது அப்படியே சுருங்கி பாதியாக ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சுருங்கணும், இன்னும் ஃபுல்லாக வேகலை இல்லையா, அதனால் வேகிறப்போ இது கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் சுருங்கி வரும். கீரை செய்கிறது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தாங்க, ஆனால் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம்னா கீரை கடையல் வந்து ரெடி ஆயிடும். ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக குக் ஆகிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்குறப்ப இந்த மாதிரி இருக்குது. இந்த கீரையோட கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம இளம் க்ரீனில் போட்டோம் கீரை கட் பண்ணி போடுறப்போ, இப்போ அது கொஞ்சம் டார்க்கன் ஆகி தெரியுது பார்த்திங்களா. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த பருப்போடு சேர்த்து இந்த கீரையை ஒரு நல்லா மசிச்சு விட்டுக்கிறோம். பருப்பு மத்து வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். Thanks for வாட்சிங் this video. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பிளேட்டில் சாதம் போட்டு அதில் இந்த கீரை கடையில் போட்டுட்டு ஒன்றுமே வேண்டாங்க, ஜஸ்ட்டு அப்பளம் வடகம் இதை மட்டும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe to my channel. Thank.